இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோம் அப்படின்னா, முட்டைக்கோஸோட தால் சேர்த்து எவ்வளோ சீக்கிரமாக சட்டுன்னு ஒரு சாம்பார் சேர்க்குறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு நான் குக்கரில் ஒரு கப் முட்டைக்கோஸ் சேர்த்துக்கிறேன். அது கூடவே அரை கப் நான் பாசிப்பருப்பு சேர்த்துக்கிறேன். இது கூடவே கொஞ்சம் மீடியமாக கட் பண்ணி வச்சுருக்கிற ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்துக்கிறேன். சின்ன வெங்காயம் இருந்தாலும் சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரு கப் தக்காளி சேர்த்துக்கிறேன், ஒரு மீடியம் சைஸ் தக்காளி. ஸோ இது எல்லாத்தையுமே நம்ம மிக்ஸ் பண்ணிட்டு இது கூட கொஞ்சமாக சீரகம் சேர்த்துட்டு சாம்பார் பொடி 1லேருந்து 2 டேபிள் ஸ்பூன் உங்கள் காரத்துக்கு ஏற்ற அளவு நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி 2 டேபிள் ஸ்பூன் சாம்பார் தூள் சேர்த்துருக்கேன். அவ்வளோதான், வேறு எதுவும் நம்ம சேர்க்க போகிறதில்ல. இதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றி 2லேருந்து 3 விசில் விட்டால் போதும். நமக்கு முட்டைக்கோசும் ஒரு விசில்லே வெந்துடும், பாசிப்பருப்பும் சீக்கிரம் வெந்துடும். ஸோ பாருங்கள், இது கூட நான் ஒரு கப் தேங்காய் சேர்த்துருக்கேன். அதில் கொஞ்சமாக சீரகம், கொஞ்சமாக சோம்பு சேர்த்துட்டு இதை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது குக்கரில் ப்ரெஷர் அடங்கினதுக்கப்புறம் பாருங்கள், இந்தளவு வெந்து வந்திருக்கும். இப்போது நம்ம இது கூடவே அடுப்பை மீடியமில் வச்சுட்டு நம்ம தேங்காய் அரைச்சோம் இல்லையா, அதை ஊற்றிட்டு நல்லா அதோட தண்ணியையும் சேர்த்து ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். பாருங்கள் எந்தளவு கொதி வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா தேவையான அளவு உப்பும் நம்ம சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம மொதல் பருப்பும் கோசும் வேக வைக்கிறப்போ உப்பு சேர்க்கலை, இப்போ தான் சேர்க்குறோம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விடுறோம். இது நல்லா ஒரு 5 நிமிஷம் கொதிக்கட்டும். இதை தாளிக்கிறதுக்கு நம்ம ஒரு தாளிப்பு கரண்டியில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி அதில் கடுகு, உளுந்து, சீரகம் எல்லாம் சேர்த்துக்கிட்டு அது கூடவே கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறோம். பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு தேவையான அளவு கருவேப்பிலையும் சேர்த்துட்டு நம்ம இதை தாளித்து நம்ம அந்த முட்டைக்கோஸ் மசால் இருக்குது இல்லையா, அதில் இதை கொட்டிடலாம். அவ்வளோதான். இப்போது நமக்கு ஈஸியாக சீக்கிரமாக சட்டுன்னு ஒரு முட்டைக்கோஸ் தால் ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், இது கூடவே ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி இலை அதையும் நம்ம சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு சட்டுன்னு ஒரு சாம்பார் ஃபீல் வரும். பாருங்கள் எந்த அளவு ரெடி ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு நல்லா இருந்ததா அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.